Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு 4 யூஸ்ஃபுல்லான டிப் தான் ஷேர் பண்ணிக்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிகினருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம blouse சுடிதாரெலாம் கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து ஃபோல்ட் பண்ணி வைப்போம். பட் ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணும்போதே வந்து அயன் பண்ணி தான் கட் பண்ணணும். எந்த ட்ரெஸ்ஸாக இருந்தாலுமே கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி வச்சோம்னா கசங்கி இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து ஒரு அயன் பண்ணிவிட்டு வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். அயன் பண்ணாமல் ஸ்டிச் பண்ணாதீங்க, கரெக்டாக வராது. ஸோ அயன் பண்ணிவிட்டு வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். எந்தெந்த பார்ட்ஸ் எல்லாம் இருக்கோ எல்லா பார்ட்ஸுமே வந்து ஃபுல்லாக ஒரு ரஃபாக ஒரு அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு டிப்பு. செகண்ட் டிப் பார்த்திங்கன்னா, ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் ஃபஸ்ட்டு ஹூக் போடும்போது கொஞ்சம் லூஸாக இருக்கும். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் லூஸாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு ஹூக் கிட்ட வந்து ஒரு 1 இன்ச் தள்ளி லூப் மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கட் பண்ணும்போது என்ன பண்ணும் அப்படின்னா ஃப்ரண்ட் பார்ட் மட்டும் லைட்டாக ஒரு 1/4 இன்ச் மட்டும் லைட்டாக ஒரு 1/4 இன்ச்சுக்கு கம்மியாக இருந்தாலும் ஓகே தான், ஒரு 1/4 இன்ச் மட்டும் கிராஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. அந்த சென்டர் டாட் இருக்குல்ல, அது வரைக்கும் அந்த மாதிரி கிராஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் கட் பண்ணுறேன் பாருங்கள், தெரியும். இன்கேஸ் நீங்கள் blouse வந்து கட் பண்ணும்போதே இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ண மறந்துட்டீங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஹூக் கிட்ட ஒரு 1 இன்ச் தள்ளி லூப் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஃபிஃப்த்து ஹூக் கிட்ட எப்பவுமே வந்து ஒரு 1 இன்ச் தள்ளி லூப் வந்து ஸ்டிச் பண்ணுவோம். சேம் அதே வந்து ஃபஸ்ட் ஹூக் கிட்ட வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நீங்கள் கட் பண்ணும்போதே வந்து இந்த மாதிரி கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த லூப் வந்து தேவையில்லை. இது வந்து செகண்ட் டிப்பு. நெக்ஸ்ட் வந்து தேர்டு டிப்பு. தேர்ட் டிப் பார்த்திங்கன்னா எப்பவுமே வந்து ஸ்டிச் பண்ணும்போது ஒவ்வொரு ஸ்டிச்சிங்கும் முடிச்சதுக்கப்புறம் தனித்தனியாக வந்து அயன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நீட்டாக இருக்கும். நம்ம வந்து ஒரு ட்ரெஸ்ஸு வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அயன் பண்ண மாதிரியே நீட்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து எப்பவுமே ஒவ்வொரு ஸ்டிச்சும் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தனித்தனியாக வந்து அயன் பண்ணிக்கோங்க. எல்லாமே தனித்தனியாக sleeve, front part, back part எல்லாமே வந்து ஒவ்வொரு ஸ்டிச்சு போட்டதுக்கப்புறம் அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபினிஷ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து சூப்பராக இருக்கும் ட்ரெஸ்ஸு. இப்போ நான் உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃப்ரண்ட்டும் அதே மாதிரி அயன் பண்ணிக்கோங்க. எப்பவுமே வந்து உள் பக்கமாக பார்த்து அயன் பண்ணுங்கள், வெளி பக்கமாக அயன் பண்ணிடாதீங்க. அயன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வெளி பக்கமாக அயன் பண்ணிட்டீங்கன்னா ஓவர் ஹீட்டாக இருந்துச்சுன்னா ட்ரெஸ்ஸை வந்து உருக்கிரும். ஸோ எப்பவுமே அயன் பண்ணும்போது லைட்டாக வந்து ரஃப் கிளாத்தில் வந்து அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மெயின் ஃபேப்ரிக் வந்து அயன் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரியெல்லாம் வந்து டாட் கிட்டலாம் வந்து அயன் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஸோ அது எப்பவுமே தனித்தனியாக ஸ்டிச்சிங் போட்டதுக்கப்புறம் அயன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஃபுல் கார்மெண்ட் வந்து ஃபினிஷ் பண்ணும்போது சூப்பராக இருக்கும் பார்க்குறக்கு. நீங்கள் லாஸ்ட்டில் வந்து ஒரு ரஃபாக மட்டும் அயன் பண்ணால் போதும். இது வந்து தேர்டு டிப்பு. பாருங்க, நான் ஃபுல் blouse வந்து ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் பாருங்க, நான் அயன் பண்ணல, நான் ஸ்டிச்சிங் மட்டும் தான் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா அயன் பண்ண மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து எப்பவுமே ஒவ்வொரு ஸ்டிச்சிங் போட்டதுக்கப்புறம் வந்து அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபுல் கார்மெண்ட்ஸ் வந்து ஃபினிஷ் பண்ணுங்கள், நீட்டாக வரும். நீங்கள் லாஸ்ட்டில் வந்து ரஃபாக மட்டும் அயன் பண்ணால் போதும், இல்லைன்னா அவசியம் இல்லை அயன் பண்ணுறதுக்கு.
நெக்ஸ்ட்டு வந்து ஃபோர்த்து டிப்பு, நீங்கள் எந்த கார்மெண்ட்ஸ் கட் பண்ணுறதா இருந்தாலுமே தனித்தனியாக ஒரு ட்ரேயில் போட்டு வச்சுக்கோங்க. கட் பண்ணுறதா தனியாக ஒரு ட்ரேயில் போட்டுட்டீங்க அப்படின்னா கிளாத்தும் மிஸ் ஆகாமல் இருக்கும். உங்களுக்கு ஸ்டிச் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும் எடுத்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இந்த 4 டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.